Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி இருபத்தி ஒன்றில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு கன சென்டிமீட்டர். மூன்றில் இரண்டு பங்கு கன அளவுள்ள மற்றொரு அரைக்கோளம் இதிலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் முதல்ல ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு கொடுத்துட்டாங்க. இந்த அரைக்கோளத்திலிருந்து இதனுடைய கன அளவில் மூன்றில் ரெண்டு பங்கு உள்ள ஒரு அரைக்கோளத்தை அதிலிருந்து வெட்டி எடுக்கிறாங்க. ஸோ அந்த புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட அளவை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். இந்த முதல் திண்ம அரைக்கோளத்திலிருந்து ஒரு அரைக்கோளத்தை செதுக்கி எடுக்கிறாங்க. அதனுடைய கன அளவானது எப்படி இருக்குமா அப்படின்னா மூன்றில் இரண்டு பங்கு. எந்த கன அளவில் அப்படின்னா முதல்ல கொடுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் கன அளவில் மூன்றில் ரெண்டு மடங்கு இருக்குமா செதுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் கன அளவு. ஸோ கணக்கில் கொடுக்கப்பட்டதுலேருந்து இந்த ரெண்டையும் எடுத்து எழுதியிருக்கிறோம். செதுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் கன அளவானது மூன்றில் இரண்டு பங்கு இருக்கும். எதில் அப்படின்னா முதல்ல கொடுக்கப்பட்ட இந்த கன அளவில் மூன்றில் இரண்டு பங்கு இருக்கும் செதுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் கன அளவு. ஸோ இந்த முதல் அரைக்கோளத்தின் கன அளவை இந்த இடத்துல பிரதியிடுறோம். ரெண்டு பை மூன்று பெருக்கல் முதல் அரைக்கோளத்தின் கன அளவு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு. ஸோ இதை வகுக்கும்போது ஒரு மூன்று மூன்று, ஏழு மூன்றா இருபத்தி ஒன்று, எட்டு மூன்றா இருபத்தி நான்கு, ஒன்பது மூணா இருபத்தி ஏழு, ஒன்பது மூன்றா இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு இருபத்தி ஒன்று, ஏழு மூன்றா இருபத்தி ஒன்று, ஜீரோ மூன்றால வகுபடாது, ஜீரோவை அப்படியே போட்டுக்கிறோம். ஆறில் ரெண்டு மூன்றா ஆறு. ஸோ இப்போ ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டை ரெண்டால் பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டா நான்கு, ஜீரோ, ஏழு ரெண்டா பதினான்குக்கு நான்கு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டா பதினெட்டு ஒன்றும் பத்தொன்பது. ஸோ நமக்கு செதுக்கப்பட்ட புதிய அரைக்கோளத்தின் கன அளவு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நான்கு கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு கணக்கில் சொன்ன செதுக்கப்பட்ட புதிய அரைக்கோளத்தின் கன அளவு நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த செதுக்கப்பட்ட புதிய அரைக்கோளத்தின் ஆரம் தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ க அரைக்கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ரெண்டு பை மூன்று பை ஆர் கியூப். இதுதான் கன அளவுக்கான ஃபார்முலா. இந்த கன அளவுக்கு மதிப்பு நமக்கு கொடுத்துருந்தாங்க பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நான்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரத்தின் மதிப்பு தான் நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ பைக்கு மதிப்பு பிரதிட்டுக்கிறோம். ரெண்டு பை மூன்று பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆர் கியூப் ஈக்குவல் டு பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நான்கு. நமக்கு தேவையானது ஆரம், ஆரின் மதிப்பு. ஸோ ஆர் கியூபை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மற்ற மதிப்புகள் அனைத்தையும் வலது பக்கம் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ பகுதியில் இருக்கிறதெல்லாம் நமக்கு தொகுதியில் வரும், தொகுதியில் இருக்கிறது எல்லாமே பகுதிக்கு வந்துடும். ஸோ பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி நான்கு பெருக்கல் இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று மற்றும் ஏழு தொகுதிக்கு போயிடுது. ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு கீழே பகுதிக்கு வந்துடுது. ஸோ நம்ம வகுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டா பதினெட்டு, மீதி ஒன்று பதினான்கு, ஏழு ரெண்டா பதினான்கு, ஜீரோ ரெண்டு ரெண்டா நான்கு. அடுத்து ரெண்டால் வகுக்கிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, நான்கு ரெண்டா எட்டு, மீதி ஒன்று பதினேழு, எட்டு ரெண்டா பதினாறு, மீதி ஒன்று பத்து, ஐந்து ரெண்டா பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு. அடுத்து பதினொன்றால் வகுக்கிறோம். ஒரு பதினொன்று பதினொன்று, நான்கு பதினொன்றா நாற்பத்தி நான்கு, மீதி நான்கு நாற்பத்தி ஐந்து. அதில் நான்கு பதினொன்றா நாற்பத்தி நான்கு, மீதி ஒன்று வரும். ஸோ ஒன்று ஒன்றும் பதினொன்றாக மாறிடும். ஸோ ஒரு பதினொன்று பதினொன்று. So R cube equal to நானூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா ஆர் கியூப் ஈக்குவல் டு நானூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் மூன்று பெருக்கல் ஏழு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ நம்ம நானூற்றி நாற்பத்தி ஒன்றை என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறது நமக்கு இருபத்தி ஒன்றின் வர்க்கம். இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றையும் பெருக்கணும்னா நமக்கு நானூற்றி நாற்பத்தி ஒன்று கிடைக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, இரண்டா நான்கு. ஸோ நானூற்றி நாற்பத்தி ஒன்றை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இந்த மூன்றையும் ஏழையும் பெருக்கும் போதும் ஒரு இருபத்தி ஒன்று கிடைக்கும். So R cube equal to இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று. ஸோ ஆர் ஈக்குவல் டு நம்ம கியூப் ரூட் எடுத்தோம்னா ரெண்டு சைடும் கியூப் ரூட் எடுத்தோம் அப்படின்னா கியூபும் கியூப் ரூட்டும் நமக்கு கேன்சல் ஆகிடும். இந்த சைடு மூன்று இருபத்தி ஒன்றுக்கு ஒரு இருபத்தி ஒன்று வெளியில் வந்துடும். ஸோ ஆர் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு கொடுத்துருக்குறாங்க. இந்த கன அளவில் மூன்றில் இரண்டு பங்கு கன அளவு கொண்ட ஒரு புதிய அரைக்கோளத்தை இதிலிருந்து வெட்டி எடுக்கிறாங்க. ஸோ புதிய அரைக்கோளத்தின் கன அளவானது ரெண்டு பை மூன்று பெருக்கல் முதல் அரைக்கோளத்தின் கன அளவு. இதை பயன்படுத்தி நம்ம புதிதாக செதுக்கப்பட்ட புதிய அரைக்கோளத்தின் கன அளவை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நமக்கு அரைக்கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா தெரியும். அந்த ஃபார்முலாவை இந்த மதிப்புக்கு சமப்படுத்தும் போது ஆரின் மதிப்பானது ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ ஆரத்தின் மதிப்பு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.